கோவையில் உள்ள கட்டிடங்களை மறு அளவீடு செய்ய ட்ரோன் மூலம் சர்வே செய்யப்பட உள்ளது. மறு அளவீடு செய்வதன் மூலம் 10 ஆண்டுகளாக சொத்து வரி செலுத்தாத கட்டிடங்களை கண்டுபிடித்திருக்கிறோம் என விளக்கம் அளித்தார் கோவை கமிஷனர் சிவகுரு பிரபாகரன். ஃபீல்டு சர்வே என்ற அடிப்படையில் வணிகப் பகுதிகள் மிகுந்த வார்டுகளில் ஆய்வு செய்ய உள்ளோம். சர்வே எண், எந்தெந்த வீடுகள் கூடுதல் பரப்புக்கு மாற்றப்பட்டுள்ளன என தெரிய வரும் எனவும் தெரிவித்தார்.
மில்லிங் பண்ணிட்டு ரோடு போடணும்னு சொன்னது, அது அந்த சர்க்குலர் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். அதுலேயும் மெயினாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ரோடையுமே மில் பண்ணுங்கிற அவசியம் இருக்காது.
இல்லை. ஓ, சரி.
இப்போ பூந்தமல்லி ரோடை மில் பண்ணி தான் போடணும்.
ம் ம்.
ஏன்னு கேட்டால் அது ரோடோட திக்னஸே வந்து 1 மீட்ரு, 1 மீட்ரு இருக்கும்.
ஆ.
நீங்கள் தோண்டிங்கன்னா 1 மீட்ரு வரைக்கும் அது ரோடே இருக்கும்.
ஓ. ம் ம்.
ஆனால் இதுவே நான் போய் காரில் இருக்கக்கூடிய ஏதாவது குறிஞ்சி நகரில் ஒரு ரோடை வெட்டினேன்னா அது இவ்வளோ பெருசு தான் இருக்கும்.
ம் ம்.
அந்த ரோடுங்கிறது மேலும் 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 கொஞ்சம் போட்டு வந்து திக்னஸுக்கு வந்தால் தான் அது வந்து ஸ்டாண்டர்டாக எப்போதும் உங்களுக்கு நிலையாக நிற்கும்.
ஆ ஆ, நல்லாயிருக்கும். ம் ம் ம். சாத்தியக்கூறு இல்லை.
சாத்தியக்கூறுகளே கிடையாது. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக் வரும்.
ஆ.
அதில் இதை வச்சு அடிக்கும்போது எனக்கு வந்து நல்ல ரிலீஃப் கிடச்சிது.
ஓ, சரி சரி.
அதனால் அந்த மிஷினை இப்போ எடுத்து ஒரு வண்டி வந்து 3 மாதத்துக்கு வாடகை எடுத்து எல்லா இடத்துலையும் ஓட்டி க்ளீன் பண்ண சொல்லியிருக்கிறேன். அது ஓடிட்டுருக்கு.
ஓ ஓ
அதையும் தாண்டி எங்கே அடைப்பு வந்தாலும் இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு ஜெட்ராட் மிஷின்ஸு நேரடியாக போய் பார்த்து பார்க்க சொல்லியிருக்கேன்.
ஓ, சரி சரி சரி.
அதுதான் அதோட current status, Old pipe.
Okay sir. ஓ.
அதே மாதிரி எங்கள் டீம், எங்கள் ஏசிசி எல்லாத்தையுமே கிளியராக சொல்லிட்டோம். இந்த மாதிரி ஏற்கனவே ஒன்று வந்துச்சு, அப்புறம் கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணியிருக்கீங்க, திரும்ப அந்த பிரச்சனை வெளில வருதுன்னா ஏதோ இருக்குது.
ம்.
அதனால் தயவு செய்து அந்த மாதிரி அவங்க என்ன அவங்களோட ஜஸ்டிஃபிகேஷன் என்னவா இருக்குது அப்படின்னா, 6 மீட்டர் வந்து எங்களுக்கு சாங்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆ. ஆமாம்.
அதாவது வீடோட பவுண்டரிலேருந்து 6 மீட்டர் வரைக்கும் நீங்கள் உள்ளிருக்கே வந்து பைப் லைன் போடலாம். மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எல்லாரும் ஒரு பிசி வந்து வீடு தோறும் போய் ஒரு டீனாக வந்து பார்த்து அடிஷ்னலாக பில்டிங் கட்டிகிட்டு இருக்காருன்னா அதை சர்வே பண்ணி அதுக்கான காசை போடணும்.
ஆ.
இதை விட்டுறாங்கன்னு வைங்க.
ம், சரி சரி.
இப்போ நீங்களே பார்த்தீங்க எத்தனை ஆர்டிக்கல் வந்திருக்குன்னு, எத்தனை வீடுகள் வந்து வீடாக இருந்தது அப்படியே ஆர்எஸ் எடுத்துங்க, கமர்ஷியலாக மாற்றிட்டாங்க எல்லாம்.
ம். கமர்ஷியல்.
கீழே கமர்ஷியல், மேலே வீடு, பின்னாடி வீடு, முன்னாடி கமர்ஷியல்.
ஆ. ம் ம் ம்.
ஒவ்வொருத்தவங்களும் வாடகை மட்டும் 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம் வாங்குறாங்க.
ம் ம்.
ஓகே, அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் கார்பரேஷனுக்கு வர வேண்டிய வருவாய்கள் லீகலாக ஜிஓ படி எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அந்த அமௌண்ட் வரணும்.
ஆ ஆ ஆ.
வரலைன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ கரெக்டாக வந்து கொடுத்த பெட்டிஷன்லேயே வந்து எத்தனை பேர் சம்பள உயர்வு கேட்டிருக்காங்க சார். ஒரு பேசுகிறதா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க 8 வருஷம் ரெண்ட் அவங்களோட பேமெண்ட்டும் வந்து ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கு.
ம் ம். ஆ.
ஒரு கமர்ஷியல் ஏரியா இருந்தால் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளவு இப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு கணக்கு.
ஓ, சரி சரி.
அவங்க கணக்கு வேறு, அவங்க எக்ஸ்பெண்டிச்சரே ரொம்ப ஹைன்னு வச்சுக்கோங்க. நம்மளை பொறுத்தவரை டன்னேஜ் தான் கணக்கு.
தண்ணி சார்.
வண்டி நம்ம அதுக்கு வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வண்டி ஒன்றா அந்த கான்ட்ராக்டர் அந்தளவுக்கு கேப்பபிலிட்டியாக அவரை மொபைலைஸ் பண்ணி டயத்துக்கு கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை. நமக்கு இமீடியட்டாக ரியாக்ட் பண்ண வேண்டியிருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், வண்டியை வாங்கி அவர்கிட்ட சும்மா கொடுக்கல, வண்டியை வாங்கி வாடகை கொடுத்துறோம்.
ம். ஆ. ஓ ஆ.
ஸோ அவரோட அந்த பில்லு நம்ம டிடெக்ட் பண்ணிக்கிறோம்.
ஓ.
வண்டி நம்மளது தான், அது வாடகை எவ்வளவுன்னு ஃபிக்ஸ் பண்ணியே டெண்டரில் ஜிஓ கொடுத்துட்டாங்க.
ம். ஆ.
அந்த வாடகையை நம்ம மாதம் மாதம் அவரோட பில்லேருந்து டிடெக்ட் பண்ணிக்குவோம், வண்டியை நம்ம வாங்கி கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ.
வேறு அதில் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை.
ம், சரி.
கேட்டிருக்கிறேன், எவ்வளோ கூடுதுன்னு கேட்டிருக்கிறேன்.
ரெவன்யூ எவ்வளோ கூடுச்சுன்னு கேட்குறேன். ஆ ஆ.
அது நான் மட்டும் கேட்கல, வேறு ஏற்கனவே வந்து என்கொயரி பண்ணவங்களும் இந்த சிஏஜி ரிப்போர்ட்லையும் கேட்டிருக்காங்க. இது மாதிரி அந்த இடத்துல எவ்வளோ என்ஹான்ஸ் ஆகும் கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க. ஆ ஆ.
அப்போ அதில் ஒரு முறைகேடு நடந்ததுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, செக் பண்ணிட்டு சொல்லுவோம். நம்ம இப்போ தானே கேள்வியே கேட்டிருக்கோம். எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு டேட்டா பார்த்தா தெரிஞ்சிடும்ல.
ஆமாம் ஆமாம். ஓ சரி ஓ சரி.
டேட்டா வந்துச்சுன்னா
அப்போ இந்த ஸ்மார்ட் சிட்டிக்காக நம்ம மத்திய அரசு மாநில அரசு சேர்த்து 1000 கோடி கிட்ட ஒதுக்கியிருந்தாங்க. அந்த 1000 கோடியும் செலவாயிருச்சுங்களா? இல்லை இன்னும் பேலன்ஸ் இருக்கா? இன்னும் ஒர்க்கு அந்த ஸ்மார்ட் சிட்டி ஒர்க்கு ஃபுல்லாக முடிஞ்சிச்சா? இன்னும் நடந்துருக்கா?
ஒர்க்கு எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆ ஆ.
பேமெண்ட் மட்டும் இன்னும் ஒரு 50 கோடி ரூபாய்க்கு நம்மகிட்ட இருக்குது.
ஓ
அதுக்கு காரணம் வந்து சில ஒர்க்கில் சில டீவியேஷன்ஸ் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் போய் சைட்டை போய் பார்ப்பீங்க.
ஓ ஓ. ம்
சைட்டை பார்த்துட்டு இந்த ஒர்க்கில் இந்த இடத்துல கொஞ்சம் காங்கிரீட் போடலாம், இல்லை இந்த இடத்துல காங்கிரீட் வேண்டாம்.
ம். ஆ.